வணக்கம். இன்றைக்கி என்ன சமையல் பார்க்க போகிறோம்னா, ஒரு அருமையான paniyaram செய்ய போகிறோம். அது எப்படி செய்ய போகிறோம்னா, palapalam நம்ம வீட்டில் அதிகமாக இருக்குங்க. வெறும் பலாப்பழத்தையே சாப்பிட்டு நம்மளுக்கு ஒரு மாதிரியாகவே இருக்குது. அதனால நம்ம பலாப்பழத்தில் எப்படி paniyaram செய்யலாம்னு இப்போ பார்க்கலாம். இப்போ இது சின்ன சின்ன பீஸாக இதில் கட் பண்ணி போட்டு மிக்சியில் நல்லா அரைச்சிடலாம். அவ்வளோதான், சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணியாச்சு. இப்போ நல்லா தண்ணி ஊற்றாமல் இதை அடித்து எடுத்துக்கலாம். தண்ணி ஊற்றாமல் அடித்து எடுத்தாச்சு. இப்போ 2 வெல்லத்தை போட்டு பாவு காய்ச்சி எடுத்துக்கலாம். 2 அச்சு வெல்லம் போட்டு பாவு காய்ச்சி எடுத்துக்கலாம். இதில் கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்கலாம். பாவு கொஞ்சம் நல்லா ரெடி ஆயிடுச்சு. இப்போ இறக்கி மாவு சேர்த்துடலாம். இதால் 2 அச்சு வெல்லம் எடுத்துருக்கோம். நம்ம 2.5 கப் அளவுக்கு மாவு எடுத்துக்கலாம். இப்போ ஏலக்காய் பொடி பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக தேங்காய் துருவல் சேர்த்துக்கலாம். இப்போ இந்த பலாப்பழத்தையும் சேர்த்துக்கலாம். இது கூட கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். லைட்டாக தண்ணி ஊற்றி கிளறி விட்டுடலாம்.
இந்த கொஞ்சம் உப்பு போட்டுக்கலாம்.
சுடுது. இதை கொஞ்சமாக தண்ணி ஊற்றி இப்போ paniyaram சுடுற பதத்துக்கு தண்ணி ஊற்றிக்கலாம்.
கோதுமை மாவுங்கிறதுனால ரொம்ப கொஞ்சம் கட்டியாக இருக்கும், கொஞ்சம் நல்லா பார்த்துக்கலாம். நான் வெறும் மாவுன்னு மட்டும் தான் சொல்லியிருப்பேன். இது வந்து கோதுமை மாவு, 2.5 கப் அளவு கோதுமை மாவு. அவ்வளோதான். இந்த அளவுக்கு பக்குவம் இருந்துச்சுன்னா போதும். இப்போ இது கட்டி கட்டி மாதிரி தெரியும். இது தேங்காய் பூ இந்த palapalam போட்டிருக்கிறதுனால அப்படி தெரியுது. இதை நமக்கு இதை அப்படியே ஐடியாவா இது பணியார கல்லில் வச்சு ஊற்றி எடுத்துடலாம். பணியார சட்டியை இப்போ அடுப்பில் வச்சுக்கலாம். ஐயோ எறும்பு இருக்குது. தளி வச்சா ஆனால் எறும்பு எப்படியே போயிட்டு சாக போகிற எறும்பே வெளியில் வா. இப்போ ஆயில் ஊற்றிக்கலாம். இந்த paniyaram வெறும் கோதுமை மாவு மட்டுமே வச்சு செய்யலாம். வாழைப்பழமும் வச்சு செய்யலாம். இதில் பலாப்பழத்துக்கு பதில் வாழைப்பழமும் வச்சு கூட செய்யலாம். அது இன்னொரு வீடியோவில் காமிக்கிறோம். இப்போ காஞ்சோட்டி குழி குழியிலே ஊற்றி எடுத்துட வேண்டியதுதான். சின்ன சின்னதாக ஊற்றிக்கலாம். இது மட்டும் கொஞ்சம் சின்னதாக ஊற்றியாச்சு, அதனால ரொம்ப பெரடுது. நல்லா வந்துருச்சு. இப்போ எடுத்துடலாம்.
உப்பு கம்மியாக தான் வைக்கணும், ரொம்ப அனலாக வச்சிடக்கூடாது. தீ அதிகம் கம்மியாக வச்சு இதே மாதிரி சுட்டு எடுத்துடலாம்.
இவ்வளோ சுண்ணாம்பு இருக்குது இவனுக்கு.
என்னப்படி paniyaram வேணுமா உனக்கு? paniyaram வேணுமாடி உனக்கு? உனக்கு தாண்டி தங்கம், உனக்கு தாண்டி. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், palapalam paniyaram செஞ்சு முடிச்சாச்சு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா எங்கள் சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். ரொம்ப நன்றி.